சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் மேலே மழையே பொழிஞ்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ரெண்டு பக்கமுமே வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் ஈரான்லேயும் இழப்புகள் இருக்குது, ஆனால் அதை மிஞ்சுற அளவுக்கு இஸ்ரேலில் இன்னைக்கு இழப்புகள் வந்திருக்கு. எப்போ பார்த்தாலும் போரில் நம்ம என்ன பண்ணுவோம், இஸ்ரேல்கிட்ட வந்து இழப்புகள் இருந்துச்சு, ஆனால் இஸ்ரேல் அடித்த இடத்துல தான் அதிக இழப்புகள் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு, ஆனால் இஸ்ரேலுடைய பதில் அட்டாக் தான் அதிக இழப்புகள் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்த வரலாற்றையெல்லாம் மாற்றி ஈரான் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேலும் அடித்தாங்க, ஆனால் நாங்கள் அடிச்சிருக்கோம் பாருங்க அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, ஆயிரக்கணக்கான ஏவுகணைகள் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. நூற்றுக்கணக்கானது நேற்று பேசிகிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு சொல்கிறாங்க ஆயிரத்துக்கும் அதிகமான ஏவுகணைகளை வந்து மலை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இஸ்ரேலுக்குள்ளே வந்து குவிஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். அதுவும் அலை அலையாக அடிச்சிருக்காங்க, ஒரு அலையெல்லாம் கிடையாது, சும்மா ஒரு தடவை அடிச்சோம்லாம் கிடையாது. அடித்தாங்க, மறுபடியும் அடித்தாங்க, விட்டாங்க, மறுபடியும் அடித்தாங்க, இப்படியே அடிச்சிருக்காங்க. இப்போ என்ன நிலைமைனா இஸ்ரேலுக்கு, இஸ்ரேல் யார்கிட்டையும் போய் சொல்லி அழுகிறதுக்கு இல்லை. ஏன்னா ஐநாட்டை போய் நேற்று அழுதாங்க. எப்படி சொன்னாங்கன்னா, நாங்கள் என்னத்தை தப்பு பண்ணோம்னு சொல்லிட்டு இப்படி வந்து ஈரான் எங்களை திருப்பி அடிக்கிறாங்க, இதெல்லாம் அநியாயம், நாங்கள் செஞ்சது கரெக்டு தான் அப்படின்றாங்க. அப்போவே வந்து ஐநா சொல்லிடுச்சு, நீங்கள் செஞ்சது தான் தப்பு, முதல்ல போய் நீங்கள் எதுக்கு ஈரான் அடிச்சீங்கன்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து என்ன பண்ணிட்டாங்க, மூஞ்சிக்கு நேராக சொல்லிட்டாங்க. இப்போ இவங்களுக்கு என்ன ஒரு நிலைமைனா, யார்ட்டையும் போய் சொல்லி அழுகிற கூட இஸ்ரேலுடைய நிலைமை இல்லை, அமெரிக்காவை தவிர. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அட்டாக்ல, இப்போ கடைசியாக போயிட்டு இருக்கக்கூடிய அட்டாக்ல பத்து முக்கியமான இடத்தை வந்து குறி வச்சு டார்கெட் பண்ணியிருக்காங்க. பத்து இடங்கள் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முக்கியமான நிலையங்கள்னு சொல்லப்படுது. அதில் வந்து உச்சபட்சமாக பார்த்தீங்கன்னா ஐஃபாவை தான் வந்து நேற்று ஃபுல்லாக குறி வச்சிருக்காங்க. ஐஃபாவுடைய துறைமுகம், அதுக்கப்புறம் இஸ்ரேலுடைய ஆயில் ரிஃபைனரி, ஆயில் ரிஃபைனரியை வந்து இவங்க என்ன பண்ணாங்கன்னா, நேற்றுக்கு நம்ம நேற்று காலையில் பார்த்தோம்னா வந்து அறிவிப்பு வந்துருந்துச்சு. அப்போ நான் கூட வீடியோ சொல்லலை. ஆயில் ரிஃபைனரியை வந்து நாங்கள் அவசர அவசரமாக வந்து இஸ்ரேல் வந்து மூடுறோம்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தாங்க. ஏன்னா ஈரான் வந்து அட்டாக் பண்ணிட்டாங்கன்னா பெரிய நஷ்டமாயிருன்ட்டு. இவங்க கேட்டை மூணுனா அவங்க என்ன தரை வழியாக வந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க, வான் தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க மூணுனாலும் சரி மூடாட்டினாலும் சரி அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்களை மட்டும்தான் என்ன பண்ணியிருப்பாங்க, மூடி இருந்தால் அதிகப்படியாக வந்து வெளியேற்றிருப்பாங்க, உயிரிழப்பை வந்து தவிர்க்கறதுக்காக. மற்றபடி ஆயில் ரிஃபைனரி மேலேயே வந்து ஒரு போட போட்டாங்க. ஆயில் ரிஃபைனரி வந்து பார்த்தீங்கன்னா பத்தி எரிஞ்சிட்டு இருக்குது இஸ்ரேலுக்குள்ள. இது இல்லாமல் பென்குரின் விமான நிலையம், அஸ்கலானுடைய போர்ட்டு, அதே போல் முக்கியமான பவர் ஸ்டேஷன், பவர் ஸ்டேஷன்னா தான் மின் உற்பத்தி நிலையம். ஒரு பக்கம் வந்து பார்த்தா ஆயில் ரிஃபைனரினா வந்து எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம், அதையும் வந்து போட்டுட்டாங்க. எண்ணெய் சுத்திகரிப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மத்திய கிழக்குலேருந்து இவங்க வாங்கக்கூடிய எண்ணெயெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அந்த க்ரூட் ஆயிலெலாம் கொண்டு வந்து அங்கே தான் வந்து சுத்திகரித்து வந்து அது ஒரு ஃபார்முக்கு வந்து கொண்டு வருவாங்க. பெட்ரோல், டீசல் இதெல்லாம் வந்து கொண்டு வருவாங்க. அதுவும் போச்சு. அதெல்லாம் வந்து ஒரு நாட்டுடைய வளர்ச்சிக்கே தேவைப்படக்கூடிய ஃபேக்ட்ரிஸ்ன்னு சொல்லலாம். அதையும் போக்கிட்டு இன்னொரு பக்கம் வந்து பார்க்கும்போது பவர் ஸ்டேஷனையுமே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, போட்டிருக்காங்க. அப்படியே அங்கிருந்து என்ன பண்ணியிருக்காங்க, சென்ட்ரல் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய விஸ்மான் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆராய்ச்சி கூடமாக அது இருக்கும். ஏன்னா இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ்னாவே வந்து அதிகமாக வந்து ஆராய்ச்சி செய்வதற்கான இடத்துக்கு தான் இந்த மாதிரிலாம் பேர் வைப்பாங்க. அதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தாக்கியிருக்காங்க. இவங்க என்ன பண்ணியிருந்தாங்க, இஸ்ரேல் இங்கிருந்து போய் வந்து ஈரான்ல இருக்கக்கூடிய சயின்டிஸ்டாக குறி வச்சாங்கல்ல, அதுக்கு தான் பதிலுக்கு அங்கிருந்து வந்து உங்களுடைய ஆராய்ச்சி கூடத்தையே வந்து தாக்குறோம்னு சொல்லிட்டு தாக்கியிருந்தாங்க. அதுக்குள்ளே யார் இருந்தா, எத்தனை பேர் உயிரிழந்தாங்க அப்படிங்கக்கூடிய தகவல்லாம் வந்து இஸ்ரேல் வந்து உயிர் உள்ளவரையும் மூச்சுடாம வச்சுப்பாங்க அதை. ஆனால் யாருமே இல்லாமலாம் அந்த கூடங்கள்லாம் இருந்திருக்காது. இது போக டெல்லவியூவில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு பில்டிங் அப்படியே வந்து அழிஞ்சிருக்கு. அமெரிக்கா அவங்களும் எவ்வளவோ ட்ரை பண்ணியிருக்காங்க ஈரான் அடிக்கிறத தடுக்கலான்ட்டு. அந்த தடுக்கிறதுக்கு மேலே தான் என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம சொல்லக்கூடிய இழப்புகள்லாம் பத்து இடத்துல அடிச்சாங்கன்னு சொன்னேன். ஆனால் பத்து இடமும் சொல்லும் போது தாக்குதல் எல்லாமே சக்ஸஸ் ஆயிருக்கு. டெல்லவியூவில் எட்டு பில்டிங்கே வந்து இடிஞ்சு விழுந்திருக்குன்னா அமெரிக்காவால் கூட என்ன பண்ண முடியல, தடுக்க முடியலன்னு அர்த்தம். அமெரிக்கா, இங்கிலாந்து, இன்னும் யாரெல்லாம் அவங்க கூட இருக்கிறாங்களோ ஒரு பக்கம் அணியாக திரண்டு உதவி செஞ்சாலும் அது அவர்களால் ஈரானை முறியடிக்க முடியாம திணறி இருக்காங்க. அதுலேயும் இந்த தாக்குதலை பற்றி என்ன சொல்றாங்கன்னா, கண்மூடித்தனமான ஒரு மூர்க்கத்தனமான தாக்குதல் அப்படின்றாவே அது இஸ்ரேல் தான் செய்வாங்க. எங்கே பார்த்தாலும் அப்படி தான் செஞ்சுட்டு வருவாங்க. ஆனால் இந்த தடவை அவங்களுக்கே கண்மூடித்தனமான மூர்க்கத்தனமான தாக்குதல்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு ஈரான் இன்னைக்கு புரிய வச்சிருக்காங்க. அதனால தான் வந்து நெத்தனியாகு என்ன பண்ணியிருக்காரு, போய் ட்ரம்ப்கிட்ட வந்து பேசியிருக்காரு. ஏதாவது பண்ணலாமா, வரீங்களா, சண்டைக்கு எங்களை இழுத்து விட்டீங்களே, இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அடிக்கலாம்னு சொல்லிட்டு போய் கேட்டிருக்காங்க. ஆனால் அமெரிக்கா கொஞ்சம் உஷாராயிட்டாங்க. நாம் இந்த தடவை உள்ளே வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் நம்மளுடைய நிலையங்கள் எல்லாம் குறிவைக்கப்படும், அப்புறம் என்ன பண்ண முடியாது, நம்மளால சமாளிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கட்டும் இருக்கட்டும் பொறுங்க, நாங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கோம், பேசிகிட்டு இருக்கோம், யோசிச்சுட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, காரணத்தை சொல்லி நீங்கள் கிளம்புங்க, கொஞ்சம் நாங்கள் சிறப்பாக என்ன பண்ணுறோம், ஏவுகணையெல்லாம் வந்து ஈரான்ட்டு வர விடாமல் தடுத்து தரோம், ஆனால் இப்போதைக்கு நாங்கள் நேரில் வந்து இறங்குறதுக்கு இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு தகவலை மறுபடியும் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஏதோ இவங்க அடிப்பாங்க, ஈரான் வந்து பதிலுக்கு சும்மா லைட்டாக அடிப்பாங்கன்னு நினச்சிட்டு இஸ்ரேல் அடிச்சிட்டாங்க. இந்த அளவுக்கு அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேலே பார்க்கல. ஏன்னா இது வந்து ஈரானுக்கு ஒரு பெரிய கௌரவ பிரச்சனை. சும்மாலாம் சாதாரணமானவங்களாம் இறக்கவே கிடையாது. அங்கே ஊருப்பட்ட பேர் இறந்துருக்காங்க. பொதுமக்களையெல்லாம் கூட விட்டுருங்க, சயின்டிஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு லிஸ்டே போயிட்டு இருக்குது. முந்தா நேற்று முதல் நாள் அட்டாக்ல வந்து நம்ம நாலு பேர் இருந்தோம். ஆனால் நேற்று அட்டாக்ல கூட ஒரு ஆறு பேர்த்த வந்து அடிச்சிருக்காங்க. இப்போ என்னன்னா அப்படியே வந்து அங்கே இருக்கக்கூடிய உளவு தகவல்லாம் வச்சு ஒரு சில தாக்குதலை வந்து இன்னுமே நடத்திட்டு இருக்குது இஸ்ரேல். அங்கேயே வந்து வண்டிகளையெல்லாம் வச்சு அங்கிருந்து வந்து கரெக்டாக ட்ரோனை வந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. கரெக்டாக ஒரு பில்டிங்கில் அவங்க இருக்கிறாங்கன்னா அந்த பில்டிங்குள்ளே மட்டும் தொலைஞ்சு வந்து என்ன ஆகிட்டு இருக்குன்னா அட்டாக் போயிட்டு இருக்கு. அதனால ஈரான்ல வந்து தேடுதல் வேட்டை நடந்துட்டு இருக்கு. இப்போ ஒரு பதினாறு பேர்த்த வந்து பிடிச்சிருக்கிறதா சொல்றாங்க. பதினாறு பேர்லாம் பத்தாது. ஏன்னா வந்து என்னதான் வாகனங்கள், அதாவது அந்த மொபைல் வாகனங்கள்லாம் கண்டுபிடிச்சாங்க, அதுக்குள்ளே வச்சுதான் வந்து தாக்குதல் பண்ணாங்கன்ட்டு. அதுவும் பத்தாது, அது போகவும் வந்து என்ன ஆயிருக்குன்னா தாக்குதல் நடந்துட்டு இருக்குது. இன்னுமே வந்து உளவு தகவல் கிடைச்சிட்டு இருக்கு. உளவு தகவல்னா நம்ம எதை சொல்றோம்னா, துல்லியமா என்ன பண்றாங்கன்னா இந்த ஆளு இந்த இடத்துல இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சு அந்த இடத்த மட்டும் அட்டாக் பண்றாங்கன்னா அது எவ்வளவு டேஞ்சரஸ்ன்னு பாருங்க. அது வந்து ஈரானுக்குள்ள வந்து அங்கங்க நடந்துட்டு தான் இருக்குது. எப்படி வந்து லெபனானுக்குள்ள தலைவர்களா குறி வச்சு தாக்குனாங்களோ அந்த மாதிரி ஈரானுக்குள்ள அங்கங்க வந்து இந்த வேலையை வந்து இஸ்ரேல் பண்றனால ஈரான் கொந்தளிச்சு என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஒட்டுமொத்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் வந்து இஸ்ரேல போட்டு தள்ளிட்டு இருக்காங்க. கரெக்டா இதெல்லாம் வந்து முடியும் போது இஸ்ரேல்ல வந்து சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே இல்லாமல் தான் வந்து அழிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த தாக்குதல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு பக்கம் ஜோர்டானில் என்ன பண்ணியிருக்காங்க, பொதுமக்கள்லாம் வந்து வீடியோ காட்டுறாங்க. அவங்க வந்து ஒரு டவராலாக எடுத்துட்டு அந்த சமைப்போம்ல பிரியாணி சமைக்கக்கூடிய டவராலாக எடுத்து அதை தலைமையில கவுத்திட்டு பார்த்துட்டு இருக்காங்க வானத்தில். அந்த ஏவுகணை போகுது, அவங்க மேலே விழுந்துடக்கூடாதுங்கிறக்காக கமுத்திட்டு இஸ்ரேல் உங்களை நோக்கி தான் வருதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. ஜோர்டான் என்னவா இருந்தாலும் ஜோர்டானுடைய மக்கள் வந்து பாலஸ்தீனத்துக்கு கொஞ்சம் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அவங்க அப்படி பண்ணுறாங்க. இந்த பக்கம் வந்து லெபனானில் பார்த்தீங்கன்னா மியூசிக்லாம் வாசித்து டான்ஸ்லாம் ஆடி அப்படி தான் இப்படி தான் அடிக்கணும் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, வரவேற்கிறாங்க. ஏன்னா இந்த சமயத்தில் ஹிஸ்புல்லா வந்து அடக்கி தான் வச்சுருக்காங்க, அவங்க வந்துடவே கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கே லெபனானில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, அழுத்தத்தை கொடுக்குறாங்க. லெபனானுடைய கவர்மெண்ட்டுக்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் அழுத்தத்தை கொடுக்குறாங்க. அதனால என்ன பண்ணுறாங்க, லெபனானுடைய கவர்மெண்ட்டு நம்மளால முடியாது, நீங்கள் இதை வந்து ஈரானுக்கு சப்போர்ட்டாக இறங்கிடாதீங்க அப்படின்னு அழுத்தம் கொடுக்கறனால அந்த பக்கம் சைட்லேருந்து எந்த ஒரு பெரும் சப்போர்ட்டையும் நம்ம வந்து பார்க்குற மாதிரியே தெரியல. அதே மாதிரி வந்து இவங்க என்ன பண்ணியிருக்காங்க இஸ்ரேலுன்னு கேட்டிங்கன்னா, இஸ்ரேலும் வந்து டெஹ்ரானில் வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஆயில் ரிஃபைனரி வந்து ஒரு மூணு இடத்துல என்ன பண்ணியிருக்காங்க, அட்டாக் பண்ணியிருக்காங்க. அதுவும் நஷ்டம்தான், அது மட்டும் வந்து லாபம்லாம் கிடையாது. ஈரானுக்கும் வந்து அங்கங்கே வந்து நஷ்டங்கள் வந்து ஏற்பட்டுட்டு தான் இருக்குது. ஆனால் பதிலுக்கு அதை மிஞ்சி வந்து அடிப்பாங்க அப்படிங்கிறத வந்து இஸ்ரேல் எதிர்பார்க்கல. இஸ்ரேல் என்ன நினச்சாங்கன்னா, அடித்தா பயந்துருவாங்கன்னு நினச்சாங்க. நீங்கள் கொடுக்கறது எங்களுக்கு நஷ்டம்னா நாங்கள் அதை விட அதிக நஷ்டத்தை கொடுக்க முடியும். எல்லாத்துக்கும் மேலே ஒரு நஷ்டத்தை அனுபவித்துட்டு இருக்கும் போது அதை மீறி தாக்குறதுக்கு சக்தி இருக்கா அப்படிங்கிறத வந்து இந்த தடவை வந்து ஈரான் வந்து ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. எப்பயுமே இஸ்ரேல் வந்து அதை தான் ஒரு வீக்னஸாக நினைப்பாங்க. ஒரு பெரிய அடி அடிச்சிருவோம், அடிச்சதுக்கப்புறம் அதுலேருந்து அவங்க மீண்டு வர்றதுக்கு சில நாள் ஆகும் பாருங்க, அதுக்குள்ளே அவங்கள நம்மளுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வரலாம்னு நினைப்பாங்க. ஆனால் இந்த தடவை பெரிய அடி அடித்தாங்க ஈரானுக்குள்ளே. இன்னைக்கு வரையுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து இஸ்ரேலும் தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதற்காகலாம் நாங்கள் வந்து விழுந்து போகிற அளவுக்கு நாங்கள் கிடையாதுன்னு சொல்லிட்டு இது ஒரு பக்கம் நடந்தால் நாங்கள் ஒரு பக்கம் வந்து திருப்பி அடிக்கிற அளவுக்கு வந்து தெம்பா இருக்கும்னு காமிச்சிருக்காங்க. இப்போதைக்கு இந்த போர் அப்படிங்கிறது ஓயவே ஓயாது, அடுத்த கட்டத்தை நோக்கி எங்கேயோ போயிட்டு இருக்கு. நம்ம இன்னும் சில முக்கியமான அறிவிப்புகள்லாம் வந்துட்டு இருக்கு. அடுத்த ஒரு காணொலியில பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.